Hi friends, welcome to Appa's Garden. கடுமையான இந்த வெயில் நேரத்தில் செடிங்களுக்கு 2 வேளை தண்ணி ஊற்றுங்க, ஒரு வேளை தண்ணி தெளிங்க. தண்ணி தெளிக்கிறது காலையில் நம்ம செடிக்கு தண்ணி ஊற்றுனதுக்கப்புறமா மேலால் நல்ல இலை நனைகிற அளவுக்கு தண்ணி தெளிச்சு விடுங்க. அப்போ தான் செடி வந்து வாடாமல் இருக்கும். இந்த வெயில் காலத்தில் ரோஜா செடி கடுமையாக பாதிக்கப்படும். நீங்கள் ஓப்பன் ஏரியாவில் மாடியில் ரோஜா செடியை டைரெக்டாக வெயில் படுற அளவுக்கு வச்சுருந்தீங்கன்னா அதை எடுத்து பெரிய செடி எதுவும் இருந்ததுன்னா அதோட நிழலில் வைங்க. பெரிய செடி வெயிலை நேராக அது வாங்கிக்கிட்டு ரோஜா செடிக்கு நிழல் கொடுக்கும். ரோஜா செடிக்கு நாம் கொடுக்குற உரத்தில் நல்லா வளர ஆரம்பிச்சுட்டு நிறைய மொட்டுக்கள் வைக்க ஆரம்பிக்கும். மொட்டுக்கள் வர்றதை கட் பண்ணி விட்டுருங்க. மொட்டுக்களை கட் பண்ணும்போது தான் செடி வந்து நல்லா வளர்ச்சி அடைய ஆரம்பிக்கும். மொட்டுக்கள் இருந்ததுன்னா ஃபுல் சத்தும் மொட்டுக்கள் எடுத்துக்கிடும். செடி வந்து ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாயிடும். இந்த கிளைமேட்டில் செடி வந்து ஸ்ட்ரெஸ்ஸுக்கு உள்ளாந்துச்சுன்னா சீக்கிரமாக செத்து போகிறதுக்கு சான்ஸ் இருக்குது. இந்த வெயில் காலத்தில் ரோஸை பூக்க விட்டால் இந்த சைஸில் தான் பூக்கும். சின்ன சின்னதாக செடி வந்து நல்லா வளர்ச்சி அடையாது. இந்த வெயில் காலத்தில் ரோஜா செடியில் வளர்ச்சியை தான் பார்க்கணுமே தவிர பூ வர்றதுக்கான உரம் எதுவுமே கொடுக்கக்கூடாது. இந்த வெயில் காலத்தில் நிறைய நர்சரியில் ரோஜா செடியை 2 செடி 50 ரூபா, 3 செடி 50 ரூபா அந்த மாதிரி சொல்லி விற்பாங்க. யாரும் தயவுசெய்து வாங்கிடாதீங்க. புதுசாக ரோஜா செடி வாங்கி வளர்க்குறதுக்கான சீசன் இது கிடையாது. ரோஸுக்கு உண்டான சீசன், ரோஸுக்கான மண் கலவை எல்லாமே வந்து நான் வேறு ஒரு வீடியோவில் சொல்கிறேன். இந்த சீசனில் ரோஜா செடிக்கு சாலிட் ஃபுட் எதுவுமே கொடுக்கக்கூடாது. லிக்விட் ஃபெர்டிலைசர் தான் கொடுக்கணும். நாம் ஏற்கனவே செடிங்களுக்கு லிக்விட் ஃபெர்டிலைசர் எப்படி கொடுக்கறது, கொடுத்தா எப்படி நிறைய செடியில் தளிர் வரும், மல்ச்சிங் பண்ணால் இலை கருகாமல் இருக்கும் எல்லாமே சொல்லியிருப்பேன். பாருங்கள், மல்ச்சிங் பண்ணதுக்கப்புறம் என்னோடய ரோஜா செடியில் நிறைய தளிர் வர ஆரம்பிச்சிருக்குது. ரோஜா செடியோட மண் கலவை ஒழுங்கானதாக இருந்ததுனா தான் நமக்கு மேலே தளிர் வர்றதும் செய்யும். இல்லைன்னா தளிர் வராது. என்னதான் நம்ம லிக்விட் ஃபெர்டிலைசர் கொடுத்தா கூட மண் சரி இல்லைனாக்கா செடியில் வளர்ச்சியும் இருக்காது. ரோஜா செடியோட மண் கலவை எப்போதுமே லூஸாக இருக்கணும். நல்லா பொழு பொழுண்டு டைட்டாக இருக்கக்கூடாது. இறுகி இருந்துச்சுன்னா வேர் வந்து ஓடுறதுக்கு வழி இல்லாமல் செடி இறந்து போகிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்குது.
ரோஜா செடிக்கு இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு உரம் பார்க்கலாம். இந்த உரம் பார்த்திங்கன்னா மண்ணை வந்து நல்லா வளமாக்கக்கூடிய உரம். இந்த உரம் மண்ணை வந்து நல்லா குளிர்ச்சி அடைய வைக்கும். மண் குளிர்ச்சி அடைஞ்சிச்சுனாக்கா செடியும் நல்லா ஆரோக்கியமாக வளரும். நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது வீட்டில் உள்ள லெஃப்ட் ஓவர் ரைஸ் தான். நம்ம சாப்பாடு செஞ்சுட்டு மிஞ்சி போன சாதம் எடுத்திருக்கேன். ஒரு 1/4 கப் அளவு எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு எம்டி பாக்ஸில் போட்டுக்கிட்டேன். பாக்ஸ் ஈரமாக இருக்கக்கூடாது, ட்ரையாக தான் இருக்கணும். சாதம் உப்பு போட்டு வேக வச்சாலும் பரவாயில்ல, ஒன்றும் பண்ணாது. அதே மாதிரி மீந்து போன தயிர் எடுத்துக்கோங்க. நல்லா புளிச்ச தயிராக இருக்கணும். 1/4 கப் சாதத்துக்கு 3 ஸ்பூன் அளவுக்கு தயிர் எடுத்தால் போதும். ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு அது கூடவே வீட்டில் லெஃப்ட் ஓவர் பழம் எடுத்துக்கோங்க. பழம் பார்த்திங்கன்னா திராட்சை தான் எடுக்கணும். இதுக்கு பன்னீர் திராட்சை இல்லைன்னா கருப்பு திராட்சை, இது ரெண்டில் ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ரோஜா செடியோட மண்ணுக்கு ஆசிட் தன்மை உண்டாக்கக்கூடியது திராட்சை. அதால் தான் நான் திராட்சை எடுத்திருக்கேன். வேறு எந்த பழமும் எடுத்தாக்கா மற்ற செடிகளுக்கு கொடுக்கலாம். திராட்சை சேர்த்துருக்கதால இந்த உரம் ரோஜா செடியை தவிர வேறு எந்த செடிகளுக்கும் கொடுக்கக்கூடாது. குறிப்பாக மல்லி செடிக்கு கொடுத்தாக்கா மல்லி செடி இறந்து போயிடும். 1/4 கப் சாதத்துக்கு நான் 4 திராட்சை போட்டு வச்சுருந்தேன். இந்த உரத்தை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு 15லேருந்து 20 நாளைக்கு இந்த மாதிரி மூடி வச்சிடணும். மூடி வச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பர்பிள் கலராக மாறிடும். இந்த உரத்தை நம்ம 10 லிட்டர் தண்ணியில் 3 ஸ்பூன் அப்படிங்கிற அளவில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளோட ரோஜா செடிகளுக்கு கொடுக்கலாம். இதே மாதிரி நீங்களும் கொடுங்க. Thanks for வாட்சிங்.